வாங்கப்பா, இப்போ என்னோடய கொய்யா செடியில் எவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்கு, சின்ன செடியில் எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போய்
வாங்கப்பா. இப்போ நீங்கள் எனக்கு ஒன்று சொல்லணும், கமெண்டில் சொல்லுங்கள். 14 இன்ச்சு பாட்டில் வச்சு கொய்யாக்காய் கொய்யா செடி எவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்கு, உங்கள் வீட்டில் இதேமாரி காய்கள் இருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். உங்கள் வீட்லேயும் இதேமாரி காய்ச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு எவ்வளோ காய்கள் வந்திருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய செடிகள் எவ்வளோ காய்கள் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ரெண்டு ரெண்டாக தொங்குது. இதில் தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், தளிர்கள் பூ வைக்கும்போது இலைகளை நுனியில் கட் பண்ணி விட்டுருங்க, அப்போ தான் வர காய்கள் ஃபுல்லாக நம்மளுக்கு முத்தி காயாகும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்படியே ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாகவே இருக்குது பாருங்கள், எல்லாமே நிறைய இருக்குது காய்கள். உங்கள் செடிகளில் இதேமாரி இருக்கான்னு எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லணும். நீங்கள் எப்படி வளர்க்குறீங்க, உங்கள் செடிகள் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய செடிகளில் காய்கள் எவ்வளோ காய்ச்சி தொங்குதுன்னு பாருங்கள். இன்னும் 2 நாளில் பறித்து சாப்பிட்ற அளவுக்கு காய் நல்லா வெள்ளையாக முத்தி நல்லா இருக்குது. வெள்ளையாக ஆகிட்டு இருக்காங்க இப்போ தான். இன்னும் 2 நாள் போச்சுன்னா பறிக்கலாம். காய்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, சின்ன ஜாடியில் தான் வச்சுருக்கேன். 14 இன்ச்சு பாட்டு தான் இது, 14 இன்ச்சு தான் இதில் தான் வச்சேன். நான் வைக்கும்போது சின்ன செடியாக இருந்ததுனால இதில் தான் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் தான் மாற்றணும். இந்த காய் மாறினதுக்கு அப்புறம் தான் மாற்றி வைக்கணும். நான் எவ்வளோ காய்கள் பிடிச்சிருக்கு, உங்கள் செடிகளில் இதேமாரி காய்கள் இருக்கா அப்படின்னு சொல்லுங்க. இல்லை அப்படின்னா நான் சொல்லியிருக்கிற நிறையா சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, என்ன செஞ்சால் நம்மளுக்கு காய்கள் நிறையா வரும்னு நான் வீடியோவும் போட்டிருக்கேன், பாருங்க. தெரியாதவங்க இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. இதில் இப்போ நுனியில் இந்த மாதிரி கிளை இருக்குல்ல, இந்த கிளைய இதோட கட் பண்ணி விட்டுடணும். நம்ம கட் பண்ணாதான் பூ வரும்போது கட் பண்ணோமா, இந்த தளிர்கள் வருது பாருங்க, இதில் வந்து பூக்கள் வச்சு காய்கள் காய்க்கும், அப்படியே காய்களாக மாறும். அப்போ நான் சொல்லியிருக்கிற, நான் ரோஜா செடிக்கு என்ன ஸ்ப்ரே பண்ணுறேனோ மேலே மருந்து, அதை தான் இதுக்கும் தெளிச்சேன்னு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஏன்னா அப்போ தான் பூக்கள் உதிராமல் பிஞ்சுகளாக மாறி காய்களாக மாறும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை நான் தெளித்தேன். இதில் தான் நிறைய ஃபுல்லாக இருந்தது. இந்த செடியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன பண்ணிடுச்சுன்னா குரங்கு வந்து எல்லாத்தையும் அடித்து தள்ளிட்டு போயிடுச்சு. இல்லைன்னா இது ஃபுல்லாக அதை விட இதில் தான் அதிகமாக காய்கள் இருந்தது. காய்கள் அதிகமாக இருந்தது இதில் தான். அப்படியே புடி புடி புடியாக இருந்தது, வெறும் காயாகவே இருந்தது. இங்கே பாருங்க, வெறும் கோம்பு தான் இருக்குது. எல்லாத்தையும் குரங்கு காலி பண்ணிட்டு போயிடுச்சு. சின்ன செடிக்கு அதுக்கும் வந்து பார்த்தோமாக்கா அணில் எல்லாம் சாப்பிட்டுட்டு பிஞ்சியவே வீணாக்கிட்டுது.
எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செடிகளை வளங்க. நான் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதை ரெண்டு ரெண்டு தளிராக வருது பாருங்கள், கிளைகள் எப்படி உருவாகுதுன்னு. ஏன்னா நம்ம கட் பண்ணி விட்டாதான் கொய்யா செடியை மட்டும் கட் பண்ணி விடணும். இலைகளை பெரிய இலைகளெல்லாம் எடுத்து விட்டுடணும். எடுத்து விட்டுட்டு வளர்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு நல்லா காய்கள் பிடிக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் சின்ன செடியிலேயே நம்மளாலேயும் காய்கள் பறித்து நிறையா கொய்யா பழம் பறித்து சாப்பிட்லாம். இதுக்கப்புறம் எனக்கு ரெகுலராக காய்கள் காய்க்கும். இதுதான் முதல் பழம் காய்க்கு முதல் காய் இப்போ தான் காய்ச்சிட்ருக்கு. இதுக்கப்புறம் இந்த பழத்தை சாப்பிட்டா அடுத்தது நல்ல பழம் பழுக்கும். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செடிகளை வளங்க. நான் சொல்லியிருக்கிறத கேட்டு அதே மாதிரி நான் என்ன அடியில் புண்ணாக்கு கலவை போடுறேன், மாட்டு எருவு போடுவேன், மேலே தெளிக்கிற மருந்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அந்த மருந்தையும் தெளிங்க. தெளித்து உங்கள் வீட்டிலையும் இதேமாரி கொய்யா செடிகளை அழகாக வளர்த்து வீட்டிலே பிள்ளைங்களுக்கு பறித்து கொடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற நீங்கள் எனக்கு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு எனக்கு தெரியும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.